வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை ரெயில் நிலையத்தில் ரூபாய் எழுபதற்கு விற்கப்படும் மதிய உணவு மிக குறைவாக வழங்கப்படுவதாக சுற்றுலா பயணிகள் அதிருப்தி. நெடுந்தூர ரயில் பயணம் மேற்கொள்பவர்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினை உணவு. ஏனென்றால் தற்பொழுது ரயில்களில் வழங்கப்படும் பெரும்பாயன் பெரும்பான்மையான உணவுகள் தரமற்றவையாக உள்ளன. அதிக லாபத்திற்காக மோசமான உணவு வகைகளை விற்பனை செய்கின்றனர் என்று ரயில் பயணிகள் பலரும் குற்றம் சாட்டியிருப்பதை நாம் கேட்டிருப்போம். உதகை ரெயில் நிலையத்தில் ரூபாய் எழுபதற்கு விற்கப்படும் மதிய உணவு மிக குறைவாக வழங்கப்படுவதாக சுற்றுலா பயணிகள் இன்று அதிருப்தி தெரிவித்தனர். ரயில் நிலையங்களில் வழங்கப்படும் உணவுகளை பாதுகாப்பானதாகவும், சுகாதாரமானதாகவும், தரமானதாகவும் மாற்ற இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய நிறுவனம் முயற்சி எடுத்து வருகிறது. ரயில் நிலையங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் ஸ்டால்கள், கேட்டரிங்கள் என்று அனைத்து வகையான உணவு விற்பனை நிலையங்களிலிருந்து விற்பனை செய்யப்படும் உணவின் தரம், பாதுகாப்பு, ஆரோக்கியம், தூய்மை ஆகியன ஆராயப்பட வேண்டும். மேலும் உணவு உற்பத்தி முறை எவ்வாறு கையாளப்படுகிறது என்பதும் அவ்வப்பொழுது ஆய்வுகள் செய்ய வேண்டும். மேலும் ரயில் நிலையத்தில் கிடைக்கும் தண்ணீரின் தரம், தூய்மை, சுகாதாரம், பூச்சி கட்டுப்பாடு, பராமரிப்பு என்று அனைத்தும் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் இன்று உதகை ரயில் நிலையத்தில் மேட்டுப்பாளையம் செல்லவிருந்த பயணிகள் பலர் தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில்களை வைத்திருந்தனர். இதுபற்றி ரயில் நிலைய அதிகாரிகளிடம் கேட்டபொழுது, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, இது உதகை நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டிய பணி என்று சுலபமாக முடித்துக் கொண்டனர். Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.